Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்னன்னாக்கில், தக்காளி பயிர் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு மிக முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குது. இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெயில் காலத்தில் தக்காளி பயிரிடக்கூடிய விவசாயிகள் அதிகமாக பாதிக்கப்படுவது அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா வைரஸ் நோய் வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் செடி வந்து பார்த்திங்கன்னா இலை சுருட்டு நோய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அது ஒரு ஒரு பேர் லோக்கல் நேம் சொல்லுவாங்க. முருடு கட்டிருச்சு, செ செடி வந்து பார்த்திங்கன்னா இலை குறுகி போயிருச்சு, அந்த மாதிரி சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இது என்ன காரணத்தானால் வருது, ஸோ இதை வந்து எப்படியெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதனோட அந்த தாக்கத்திலேருந்து குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து தேர்வு செய்யக்கூடிய ரகம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்திற்கு சூட்டபுளாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நல்ல தரமான கம்பெனி விதையாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேர்வு செஞ்சு நடவு செய்யணும். ஏன்னா விதை தான், நாற்று தான் மிக முக்கியமான பங்களிக்குது. ஈல்டு கொடுக்குறதுலும் சரி, அந்த வெயில் காலத்தில் எதிர்ப்பு சக்தியோடு வளர்றதுலும் சரி, அந்த மாதிரி நிறைய வந்து மிக முக்கியமாக பங்களிக்கக்கூடியது விதை தான். ஸோ நீங்கள் வந்து விதையை தேர்வு செய்கிறது தரமான கம்பெனியாக எம்என்சி கம்பெனி தான் இருக்கணும். அந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆர்என்டி, அந்த விதையை நல்லா ரிசர்ச் பண்ணி அந்த கிளைமேட்டுக்கு சூட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, நர்சரிக்காரர் த அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த நாற்றை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நடவு செய்யுங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ ரெண்டாவது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கில் பிளான்டிங் பண்ணக்கூடிய மெத்தடு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஃபீல்டில் பண்ணக்கூடியதை விட மல்ச்சிங் ஷீட், அதாவது பேப்பர் மூடாக்கு போட்டு பயிர் செஞ்சீங்கன்னாக்கில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைக்ரோ கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா உருவாகும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா செடி எப்போவுமே ஓரளவுக்கு ஈரப்பதமாக இருக்கும், வேரை சுற்றியும் ஒரு ஈரப்பதம் உருவாக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது அதிகப்படியான வெப்பம், அதிகப்படியான ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி, இது மாதிரி எது வந்தாலும் அந்த ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸிலிருந்து செடியை பாதுகாத்து ஒரு நல்ல ஒரு மைக்ரோ கிளைமேட்டை உருவாக்கி செடியை நல்லா ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் வளர்கிறதுக்கு இந்த பேப்பர் மூடாக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கிய ஒரு பயனாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மல்ச்சிங் ஷீட்டு போட்டு பண்ணிங்கனாலும் உங்களுடைய செடி வந்து பார்த்திங்கன்னா வைரஸ் தாக்குதல் இல்லாமல் அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா முருடு கட்டாமல் நல்லா வளரும். ஸோ மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய காரணங்கள் வந்து நீங்கள் மெயினாக அந்த கால கிளைமேட்டில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வெயில் காலத்தில் அதிகமான சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளுடைய தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இதுக்காகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், சாறு உறிஞ்ச பூச்சிக்கூடிய பூச்சி பூச்சியை வந்து எப்படி வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணுறது, என்னென்ன பூச்சியினுடைய தாக்குதல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலாங்களா, அந்த வீடியோ பாருங்கள். ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெ த்ரெப்ஸு இருக்குது, ஒயிட் ஃப்ளை இருக்குது, ஸோ செம்பேன் இருக்குது. இது மூணுத்தையும் கண்ட்ரோல். அது மட்டும் இல்லாமல் ஜாசிட்ஸ் இந்த மாதிரி நிறைய பூச்சிகள் இருக்குது. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா தான் அந்த இலையை வந்து பார்த்தீங்கன்னா மொ சுரு சுருளாமல் பாதுகாத்து செடி நல்லா ஹெல்த்தியாக வளரும். ஸோ மெயினாக வந்து சக்கிங் பெஸ்ட்டு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா தான் செடி நல்லா ஆரோக்கியமாக வளரும். இது சின்ன செடியிலிருந்து நீங்கள் பாதுகாத்து வரணும். மெயினாக இந்த சக்கிங் பெஸ்டினுடைய தாக்குதல் எந்த பீரியட் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டே ஒன்று நடவு செஞ்ச டே ஒன்றாவது நாள்லேருந்து நாற்பது நாற்பத்தஞ்சாவது நாள் வரைக்கும் நீங்கள் செடியை நல்லா ஹெல்த்தியாக வளர வளர்த்துட்டிங்கன்னாவே அதுக்கப்புறம் அதனுடைய தாக்குதல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா ஃப்ளவர் செட் ஆக ஆரம்பிச்சிடும், காய் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ செடி வந்து அந்த ப்ராசஸில் போயிடுறதுனால உங்களுக்கு செடி வந்து முருடு கட்டாது. அப்படியே முருடு கட்டினாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு மேக்ஸிமம் ஈல்டு எடுத்துடலாம், சரிங்களா? ஸோ நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம வந்து பார்க்கக்கூடிய முக்கிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கல, நிலத்திற்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் நம்ம யூஸ் பண்ணும் போது தான் அந்த மண் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லூசன் கொடுக்கும். அந்த செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேர் வளர்ச்சியை கொடுக்கும். எந்த அளவுக்கு நல்ல ஒரு வேர் வளர்ச்சி வளருதோ செடி வந்து பார்த்தீங்கன்னா சலசலப்பாக நல்லா டக்குன்னு வளர ஆரம்பிச்சிடும். அந்த பர்டிகுலர் பீரியடுக்குள்ளே நல்லா வளர்ந்துருச்சு அப்படின்னாக்கல அடுத்த ப்ராசஸை நோக்கி போக ஆரம்பிச்சிடும். செடி வந்து முருடு கட்டாமல், அந்த செடி வந்து இலை சுருட்டு நோய் வராமல் உங்களுக்கு அடுத்த ப்ராசஸுக்கு ஃப்ளவ பூ பூக்கிற தன்மையோ காய் காய்க்கிற தன்மைக்கோ போயிடும். ஸோ நீங்கள் வந்து அதிகப்படியான ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை வந்து யூஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டினுடைய சாணம், அதிகமான மாட்டு சாணம் நல்லா மக்க வச்ச சாணத்தை யூஸ் பண்ணுங்கள். கோழி எரு வந்து நல்லா மக்கிருக்கக்கூடிய கோழி எருவை யூஸ் பண்ணுங்கள். ஆட்டு எரு யூஸ் பண்ணுங்கள். வெர்மி கம்போஸ்ட் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு செடி வந்து ஹெல்த்தியாக ரெசிஸ்டண்ட்டான வளர ஆரம்பிக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னாக்கல, அதற்கு தேவையான தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் நீங்கள் நிறைய கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் ரிலீஸ் ஆகி செடி நல்லா வளர ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து மேக்ஸிமம் என்ன கேட்டாக்கில் நீங்கள் ட்ரிப் இரிகேஷன் போட்டு பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வெயில் காலத்தில் ஈவினிங் ஹவர்ஸில் அஞ்சு மணிக்கு மேலே வந்து நீங்கள் அதுக்கு தேவையான தண்ணியை வந்து நல்லா கொடுத்துருங்க. ஸோ நைட்டில் தான் அது ப்ராசஸ் நல்லா வந்து சர்க்குலேஷன் ப்ராசஸ்ஸு, ஃபுட் அப்டே இன்டேக் எடுக்கக்கூடிய ப்ராசஸ் எல்லாம் வந்து செ செஞ்சுட்டு இருக்கும் செடி. ஸோ அதனால் நீங்கள் வந்து மேக்ஸிமம் தண்ணீர் பாய்ச்சறீங்க அப்படின்னாக்கில் ஃபைவ் அஞ்சு மணிக்கு மேலே வந்து நீங்கள் தண்ணீர் கொடுங்க அதுக்கு. அப்போ தான் நைட்டில் வந்து நல்ல ஒரு ரெஸ்பிரேஷன் இருக்கும். அடுத் நைட்டில் நீங்கள் அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது செடி நல்லா கொஞ்சம் வளர்ந்த மாதிரி உங்களுக்கு தெரியும், அந்த ஃபீல் இருக்கும்.
அதனால் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் நீங்கள் ஈவினிங் ஹவர்ஸில் தண்ணி பாய்ச்சுங்க. ஏன்னா வெயில் கா காலையில் நீங்கள் தண்ணி பாய்ச்சினீங்கனாக்கா அடிக்கக்கூடிய வெயிலில் அப்படியே எவாப்ரேட் ஆகிரும். ஸோ அந்த செடியை தண்ணி பாய்ச்சுமே வந்து பயன் இருக்காது. ஈவினிங் ஹவர்ஸில் வந்து நீங்கள் தேவையான அளவு தண்ணி நல்லா கொடுங்க. ஸோ இதுவும் வந்து மிக முக்கியமான காரணமாக இருக்குது வெயில் காலத்தில் செடியை நீங்கள் பாதுகாக்கிறதுல. நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்குறது செடிக்கு என்னென்ன மாதிரியான ஸ்ப்ரேயிங் கொடுக்கலாம், ஸோ எதை எப்படியெல்லாம் பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். வீக்லி ஒன்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புளிச்ச தயிரை வந்து பார்த்தீங்கன்னா டைலூட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு லிட்டரு தயிரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நூறு லிட்டர் தண்ணிக்கு வந்து நீங்கள் டைலூட் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறதுனால என்ன அப்படின்னாக்கல செடிக்கு வந்து கூலிங் கொடுக்கும். அந்த ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸுலேருந்து செடியை அதிகமான டெம்பரேச்சர்லேருந்து செடியை ரிலீஸ் பண்ணிவிடும். அது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய பெனிஃபிஷியல் செய்யக்கூடிய மைக்ரோப்ஸ் இருக்கும். அந்த மைக்ரோப்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னாக்கல செடியை துரிதமாக வளர செய்ய விடும். அதே மாதிரி நீங்கள் இது வீக்லி ஒன்ஸாக இல்லை டென் டேஸ்க்கு ஒன்ஸோ ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியாவும் மீன் அமில கரைசலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இல்லை கீழே ட்ரிப்பு வழியாக கொடுங்க. அப்படி ட்ரிப்பு போடலாக்கல நல்லா ட்ரம்மில் கலக்கி வச்சுட்டு நம்ம சொல்கிற மெத்தடில் நீங்கள் டேப்பில் போ இது ரெடி பண்ணிவிட்டு அதெல்லாம் கீழே கொடுத்தீங்கன்னா தண்ணியில் கொடுத்தீங்கன்னா நல்லா அந்த செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான நல்ல செய்யக்கூடிய மைக்ரோப்ஸ் உருவாகிறதுனால நிறைய சல்லி வேர்கள் ஃபார்ம் ஆகும், செடி வளர்ச்சி நோக்கி போகும். இதேவே நீங்கள் மேலேயும் ஒரு ஃபோலியர் ஸ்ப்ரேவும் கொடுத்தீங்கன்னாவும் இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் சீவீடு எக்ஸ்ட்ராக்டு நீங்கள் த்ரீ ஃபோர் டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடியினுடைய வளர்ச்சி பீரியடுக்குள்ளே யூஸ் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். சீவீடு எக்ஸ்ட்ராக்டோடைய மெயின் வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய சத்தை வந்து பார்த்தீங்கன்னா டைலூட் பண்ணி செடிக்கு இம்மிடியட்டாக எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை செய்யும். அது மட்டும் இல்லாமல் அந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா நாம் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்னால் அதிகப்படியான வெப்பம், அதிகப்படியான க பிரச்சனைகள் எது எது இருந்தாலும் அதில் வந்து ரிலீஸ் பண்ணி அந்த செடியை வந்து காற்றோட்டமாக நல்லா ஹெல்த்தியாக வளர செய்கிறதுக்கு இந்த கடல் பாசி வந்து மிக முக்கிய பயன்களாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் மேலே ஸ்ப்ரே பண்ணுறீங்களோ அப்போ சீவிட் எக்ஸ்ட்ராக்ட் லிக்விட் ஃபார்மில் மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கள். கீழே டைலூட் பண்ணி அடிக்கடி நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ செடி நல்ல க்ரோத் இருக்கும், நீங்களே கண் கூட பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தடெல்லாம் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுனால நல்ல செடி ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. மருந்துன்னா இது வந்து டானிக் பேஸ் தான். இதுவுமே செ செடியை வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வளர செய்கிறதுக்கு ஒரு யூஸ் ஆகக்கூடிய ஒரு மருந்து தான். இது வந்து வைரஸ் வராமல் பாதுகாத்து வச்சுக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா கம்பெனியில் எஃப் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அதை வந்து நீங்கள் தயிரில் நல்ல ஒரு டூ டேஸ் அந்த ப ஒரு ப இது மாதிரி இருக்கும், பவுட்ரு ஃபார்ம் மாதிரி இருக்கும், அதை போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. தயிரில் நல்லா புளிக்க வச்சுருங்க. அதை வந்து நல்லா இப்போ க கரைச்சி டைலூட் பண்ணிவிட்டு ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் எம்எல் நீங்கள் எடுத்துகிட்டு அந்த கான்சன்ட்ரேஷனில் எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். இதே ஸ்ப்ரே பண்ணாலே நல்லா வந்து ரிசல்ட் இருக்கும். ஸோ இந்த மெத்தடெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ரொட்டைனாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சியை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நம்ம சொன்ன மெத்தடெல்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் செடி வந்து பார்த்தீங்கன்னா வைரஸ் நோய் இல்லாமல், இலை சுருட்டு நோய் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக வளரும். சரிங்களா? Thank you for வாட்சிங் my video. Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.